எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பல கோயிலில் பல சிறப்புகளை பற்றி பார்த்துருப்போங்க. பழனி முருகன் திருக்கோவில் அருகிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கிராமம்தான் கணக்கன்பட்டி. இங்கு மனிதரோடு மனிதராக வாழ்ந்து மிக சக்தி வாய்ந்த மகான் கணக்கன்பட்டி மூட்டைசாமி என்கிற சர்க்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தருங்க. சாய்பாபாவின் மறு அவதாரமாக கருதப்படும் இவர் வாழும்போது பல அதிசயங்களை நிகழ்த்திருக்காருங்க. என்னென்ன அதிசயங்கள் பல பேரும் அறியாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் எந்த நேரத்தில் சென்று வழிபட்டால் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி எல்லா தகவல்களுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே டச் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது தமிழகம் முழுவதுமே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக இருப்பது தாங்க இந்த கணக்கன்பட்டி சித்தரின் சீவ சமாதி தாங்க. பழனி என்றாலே நம்மளோட நினைவுக்கு வருவது அறுபடை வீடுகளில் ஒன்றான முருகனின் மிக பெரும் ஆலயம் மட்டும்தாங்க. ஆனால் தற்போது அது மட்டுமல்லாமல் கணக்கன்பட்டி சித்தர் ஜீவ சமாதியை தரிசிக்க பல பேரும் பல ஊர்கள்ல இருந்து வராங்கன்னே சொல்லாங்க. ஏராளமான மக்கள் வந்து பூஜையில் கலந்து கொள்கிறாங்க. இதனால் அவங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நல்ல ஒரு வாழ்க்கை வாழ ஆசைப்படுறாங்கன்னே சொல்லலாங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனியிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் கணக்கன்பட்டி எனும் ஊர் அமைஞ்சிருக்குங்க. கணக்கன்பட்டி தெற்கு இருந்து சரியாக மூன்று அல்லது நான்கு கிலோமீட்டர் அமைந்துள்ளது சித்தரோட சீவ சமாதிங்க. ஆரம்பத்தில் சித்தரை காண ஒரு சில பக்தர்கள் மட்டுமே அங்கு வந்து கொண்டிருந்தாங்க. ஆனால் அவர்களோட வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறவே அவரோட புகழ் நாடு முழுவதுமே பரவி தொடங்கி தற்போது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட சுமார் அம் ஐம்பதாயிரம் பக்தர்கள் வந்து தரிசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சித்தரோட ஆலயமாகவே இந்த கணக்கன்பட்டி சித்தர் ஜீவ சமாதி அமைச்சிருக்காங்கன்னே சொல்லலாங்க. எந்த நேரமுமே அழுக்கு நிறைந்த சட்டை, குளிக்காத உருவத்தை கொண்டவங்க இந்த பழனிசாமி மூட்டை சுவாமிகள். மேலும் பச்சை நிற அழுக்கு சட்டை மற்றும் அதற்கு நிறைந்த ஒரு மூட்டையை வைத்துக்கொண்டு பழனி முதல் கணக்கன்பட்டி வரைக்குமே சுற்றி திரிவாராம். அவர் வாழ்ந்த காலத்துல பல்வேறு நபர்கள் இவர் பைத்தியம் அப்படின்னு கூட சில பேர் சொல்லியிருக்காங்களாம். இவர் சித்தரோட அவதாரம், வேண்டுதலை நிறைவேற்றும் கடவுள் என்றும் அவரை வணங்கி நிறைய மக்கள் வந்து அந்த கோயிலுக்கு போறாங்கன்னே சொல்லலாங்க. பழனி மற்றும் கணக்கன்பட்டி சுற்று வட்டாரங்களில் இவர் அழுக்கு நிறைந்த மூட்டையை கையில் தூக்கி கொண்டு சுற்றியதால இவருக்கு அழுக்கு மூட்டை சித்தர் மக்கள் அப்படின்னு அழைக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்ப காலத்துல இவரை கண்ட பொதுமக்கள் இவரை ஒரு பைத்தியம் அப்படின்னு கூட திட்டிருக்கிறாங்க. பழனியில உள்ள இரண்டு பெரும் கோவில்கள் ஒன்றான இடும்பன் மலையில தினமும் அமர்ந்து அவர் தவம் செய்வதை வழக்கமாகவே கொண்டிருந்தாருன்னே சொல்லலாங்க. ஆரம்ப காலத்துல சித்தரோட அற்புதங்களை கண்டு பல பேரும் அவருக்கு புதிய உடைகள் மட்டும் உண்ண உணவும் வாங்கி பல பேரும் கொடுத்துருக்காங்க. இதனை விரும்பாத அவர் வந்து அவர்களை அடித்து துரத்தி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னே சொல்லலாங்க. இந்த சித்தரோட ஆலயத்திற்கு சென்றாலே ஒரு விதமான புதிய உணர்வுடன் கூடிய அதிர்வலைகள் ஏற்படுவதை உங்களாலேயும் உணர முடியும்னு சொல்லலாங்க.
நீங்கள் அந்த அந்த கோயிலுக்கு சென்று பார்த்தால்தான் அதோட மகிமை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக தெரியுங்க. என்னோட அனுபவத்தினாலையும் சொல்கிறேங்க, நிச்சயமாக அந்த கோயிலுக்கு சென்று வந்தாலே ஒரு புதிய ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்வில் இருக்குன்னே சொல்லலாம். ஒரு முறை வந்து ஒரு நபர் தன்னோட மனதில் ஒன்று நினைத்து கொண்டு சித்தர் இருக்கும் இடம் வழியாக எதற்கு நடந்து கொண்டு வந்திருந்தார். அப்போது அவர்கிட்ட சித்தர் கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு அசால்ட்டாக ஏதோ சொல்லியிருக்கிறாரு. இவர் ஏதோ சொல்கிறாரு அப்படின்னு அதனை கண்டு கொள்ளாமல் அந்த நபர் வந்து சென்றுட்டாரு. அடுத்த நாள் எதிர்ச்சியாக அவருடைய ஊர்லேருந்து கிழக்கு பக்கமாக சென்று பின்னர் வடக்கு பக்கம் உள்ள ஊருக்கு சென்றிருக்கிறாரு. அப்போது அங்கு ஒரு இடம் வாங்கியிருக்கிறாரு. தற்போது அந்த இடத்துல அவருடைய வாழ்க்கை மிகவும் செல்வம் நிறைந்த வளர்ச்சி பெற்று செல்ல செல்வதாக மாறியிருந்தது. பின்னர் அப்பதான் தெரிஞ்சது, சித்தரோட வார்த்தைகளை உணர்ந்த அவர் உடனே சித்தரை வந்து பார்த்துட்டு ஆசையையும் பெற்றாருன்னே சொல்லலாங்க. இந்த மாதிரி பல அதிசயங்களை இவரும் செஞ்சிருக்காருன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முறை வந்து வெளிநாட்டில் இருந்து இந்தியாவுக்கு வந்துள்ள ஒரு வெளிநாட்டு தம்பதியினர் கணக்கன்பட்டி சித்தரால் அடைந்த பயன்தான் மிகவும் பிரபலமாகவே பேசப்பட்டு வர ஒரு விஷயம்னே சொல்லலாங்க. அந்த வெளிநாட்டை சேர்ந்த ஒரு தம்பதிக்கு தன்னுடைய மகன் வந்து வாய் பேசாத ஒரு நிலைமையில இருந்தார். அதற்கு சிகிச்சை பெறுவதற்காக அங்கிருந்து தமிழகத்திற்கு அவங்க வந்தாங்க. சிகிச்சையில் எந்த பயனும் பெறாத அவங்க ரொம்பவும் மன வருத்தத்தோட பழனிமலை உள்ள முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக அவங்க சென்று கொண்டிருந்தாங்க. அப்போது அந்த வெளிநாட்டவர்கள் பழனியில் உள்ள முருகன் கோவிலை தரிசிப்பதற்காக திண்டுக்கல்ல இருந்து பழனி நோக்கி வந்திருக்காங்க. அப்போது வந்து கணக்கன்பட்டி மலையாக செல்லும் போது சித்தரோட அருகில சென்றதும் காரானது தானாகவே நின்றிருந்தது. என்னாச்சு அப்படின்னு அவங்க ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. அப்போது காரை நிறுத்தி வேலை செய்து கொண்டிருந்த அவங்க சித்தர் அவர்களை அழைத்தாரு. அந்த காரில் இருந்த ஒரு பெண்மணியும் ஒருவித பயம் கலந்த தயக்கத்தோடு சித்தரை நோக்கி வந்து பேசின பேச ஆரம்பித்தாங்க. அந்த பெண்மணி இடத்துல சித்தரானவர் எதிரில் உள்ள கடைக்கு சென்று ஒரு பிரியாணி பொட்டணம் வாங்கி கொண்டு வா அப்படின்னு சொன்னார். அருகில் உள்ள கடைக்கு சென்ற பிரியாணி ஒன்றை வாங்கி கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்தாரு. இதில் சங்கடமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வெளிநாட்டவருக்கு தமிழ் குடும்பத்தார் ஒரு சைவ சாப்பாட்டை தான் சாப்பிடக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். இவங்களுக்கு பிரியாணினா ரொம்பவும் பிடிக்காதுங்க. அதனால் ஒரே ஒரு தயக்கத்தோடு அவங்க அந்த பிரியாணி பொட்டணத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த பிரியாணி பொட்டணத்தை பிரித்து உன்னோட மகன்கிட்ட கொடு அப்படின்னு சித்தரையா சொன்னார். தயக்கத்தோடு அந்த பொட்டணத்தை அந்த பெண்மணியானவள் வந்து பிரித்து பார்த்தாங்க. அதில் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, பிரியாணி வாங்கி வந்த அந்த பொட்டணத்தில் சாம்பார் சாதம் இருப்பதற்கண்டு ரொம்பவும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ரோட்டோட ஓரத்தில் நின்று கொண்டிருந்த இந்த பெண்மணியை நோக்கி ஒரு மிகப்பெரிய வாகனம் வந்ததை கண்ட அவருடைய மகன் வந்து, அம்மா வண்டி வருது ஓரமாக வாங்க அப்படின்னு ரொம்பவும் சவுண்டாக கத்தனான். உடனே அந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம், நம்ம பையன் வாய் பேசாமல் தானே இருந்தான், திடீர்னு எப்படி வாய் பேசினான் அப்படின்னு பயங்கரமான ஒரு ஆச்சரியமாக போச்சு. அந் அப்போ தான் அவங்க அந்த சித்தரோட அருமை அவங்களுக்கு புரிஞ்சிச்சு. இது வந்து சித்தரோட விளையாட்டுகள் தான். பிரியாணி வாங்கி வந்த பொட்டணமானது சாம்பார் சாதமாக மாறுச்சு. வாய் பேசாத தன்னுடைய மகன் வாய் பேசினதும் இது எல்லாமே ஒரு மகிமையாக இருக்குது அப்படின்னு ரொம்பவும் ஆச்சரியத்தோட அவங்க அவரோட ஆசிகளை பெற்று அவரோட காலில் விழுந்து வணங்கிட்டு அவங்க வீடு திரும்பியிருக்காங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த கோயிலில் சென்றாவே ஒரு விதமான புத்துணர்ச்சி உங்களுக்கு வரும்னே சொல்லலாங்க. இந்த கோயிலுக்கு சென்று நீங்கள் ஒரு டைம் பாருங்கள். கணக்கன்பட்டி சித்தரோட சீவ சமாதியை பார்க்க வரும் பக்தர்களுக்கு இடைவிடாத அன்னதானம் எப்போதுமே நடந்து கொண்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே நேரத்தில் ஆயிரம் வாகனங்கள் நிற்கக்கூடிய அளவிற்கு இடங்களும் அமைக்கப்பட்டிருக்காங்க. பழனியிலிருந்து கணக்கன்பட்டிக்கு பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை அரசு பேருந்து எந்த நேரமுமே இருக்கு இருக்குதுன்னே சொல்லலாங்க. நீங்கள் செல்றதுக்கு விருப்பம் இருந்தால் நிச்சயமாக இந்த கோயிலுக்கு ஒரு டைம் சென்று வழிபட்டு பாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீருன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து முழு நம்பிக்கையோட நீங்கள் வழிபட்டால் மட்டும்தான் இவரோட அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. சும்மா ஏனோ தோனோ எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்ட்டு நாமளும் போகக்கூடாதுங்க. நம்ம முழு மனதோட அவரை நினச்சி ஏதாவது உங்களுக்கு கோரிக்கை வைக்கணும்னா அவரை நினச்சி கும்பிட்டு வாங்க. நிச்சயமாக கூடிய சீக்கிரமே உங்களுக்கு அதோட பலன் என்ன அப்படிங்கிறது கிடைக்குங்க. உடனே கிடைக்காதுங்க. தொடர்ந்து ஒரு அஞ்சாறு வாரம் நீங்கள் தொடர்ந்து போய் பாருங்கள். இல்லைன்னா அஞ்சாறு மாதம் போய் பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த அனுபவத்தால் சொல்கிறேங்க. இந்த கோவிலானது காலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரைக்கும் இந்த கோயிலோட நடையானது திறந்திருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற பூஜைகள் இங்கு சிறப்பாக நடைபெறுங்க. கணக்கன்பட்டி சித்தரோட சீவ சமாதியை பார்க்க வரும் பக்தர்களுக்கு இடைவிடாத அன்னதானம் நடந்து கொண்டே இருக்குங்க. இங்கே சாப்பாடானது ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. நம்ம வீட்டில் சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் அங்கே அந்த கோயிலில் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குன்னே சொல்லலாங்க. அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அங்கே போய் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு வரலாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த காய்கறிகள் நறுக்கிறது இந்த மாதிரி வேலையெல்லாம் இங்கே செஞ்சு கொடுத்துட்டு வரலாங்க. அதனால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த பழனிசாமி ஐயாவோட பூஜையில் கலந்துக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறுங்கிறத பார்த்துங்க. இந்த பூஜையில் நாம் உட்காந்து கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக உட்கார்ந்தோமா, அப்படியே ஒரு செகண்டாவது அந்த பூஜையில் நம்ம கலந்துட்டோமா தூங்காமல் எந்திரிக்க முடியாது. அவ்வளவு மன நிம்மதியாக ஒரு சூழல் இருக்குன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பொது வாழ்வில் நாட்டம் கொண்ட இவர் எந்த நேரமும் முருகப்பெருமான் மற்றும் அவருடைய பெருமைகளுக்கு கூறும் கதையை அனைவர்கிட்டமே சொல்லி அனுதினமும் கடவுளுக்கு பணியாற்றி வந்தார். பச்சை நிறம் கொண்ட உடைகளை மட்டுமே இவர் ரொம்பவும் விரும்பி அணிவார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய கையில் ஒரு அழுக்கு மூட்டையை எப்போதுமே சுமந்து கொண்டே இருப்பார். அதனால் இவரை வந்து அழுக்கு மூட்டை சாமிகள் அப்படின்னும் பேர் வந்ததாகவே சொல்லப்படுதுங்க.
இந்த கோயிலுக்கு நீங்கள் சென்று பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னே சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கணக்கன்பட்டி மூட்டை சாமிகள் பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சர்க்குரு பிடிக்கும் அப்படின்னா ஓம் சர்க்குருவே போற்றி, ஓம் சர்க்குருவே போற்றி, ஓம் சர்க்குருவே போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இது யாருக்காவது திருமணம் ஆகலை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறவங்க இந்த கோயிலுக்கு சென்று ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக ஒரு ஒரு நாலஞ்சு மாதத்துலேயே திருமணம் ஆகிறதுக்கூடியான ஒரு வாய்ப்புகள் அமையுன்னு சொல்லலாங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த கோயிலுக்கு சென்றிருந்தால் எங்களோட பகிர்ந்துக்கோங்க. All views, thank you.